வர்றீங்க, பாக்குறீங்க, ஓடுறீங்க, வர்றீங்க, பாக்குறீங்க, ஓடுறீங்க.
ஆமா அம்மா, ப்ளீஸ் அம்மா.
அவங்க பயப்படுறாங்களேன்னு விடுறேன். பச்சாலி ஒரு இல்லேன்னு வச்சுக்கோங்க, அழுதுருவேன், அழுதுருவேன். வாங்க, யாராச்சும் வாங்க, வாங்கம்மா, யாராச்சும் வாங்கம்மா.
ஆனா ஃபரீத் கான் கூட பார்க்காம பாரு, வருவாரு.
ஆ பாவம், அவரே டெய்லி பேசி பேசி டயர்டாயிட்டாரு. பர்வீன் கான் அண்ணா என்ன பண்றீங்கோ? வேற சாட்டு வேற இதுக்கு போயிட்டாரு நினைக்கிறேன்.
அம்மா என்னம்மா
யோ
அப்படியே போட்டு வாங்க மூஞ்ச. ஆ ரோபோ ஆயிடுச்சாரு. அதான் வாய் வேலை. சரி மாமா. மாமா நீ கருத்து சொல்லுவல, கருத்து சொல்லு.
ஆ கருத்து மக்களே, ஒரு மனிதன் கருப்பா இருக்கிறான் சிகப்பா இருக்கிறான் அப்படின்னு பார்க்காதீங்க. அவங்க கையில பணம் இருக்கா, அவங்க கையில நல்ல வேலை இருக்கான்னு பார்க்காதீங்க. பட் நாலு பேர் மதிக்கத்தக்க குணம் இருக்கான்னு பாருங்க. அது மட்டும்தான் என்னைக்குமே எப்பவுமே அழியாது.
ஆமா. ம்
ஒரு மனிதனை நிறத்தை பார்த்து மதிப்பிடாதீர்கள், அவன் குணத்தை பார்த்து மதிப்பிடுங்கள். இங்கு ஏழை பணக்காரன், அந்த ஜாதி இந்த ஜாதி என்பது இங்கே முக்கியத்துவம் அல்ல. ஒரு மனிதனை மனிதனாக மட்டும் எவன் எண்ணுகிறான், இவன் நம் சக மனிதன், இவனுக்கும் நம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், இவனையும் நம் மதிக்க வேண்டும் என்று எவன் எண்ணுகிறானோ அவனே உயர்ந்த மனிதன்.
ம் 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 ஆமா
அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், சகோதரியாகவும் இருக்கலாம்.
ஆமா. ம்
எல்லாருக்கும் உணர்வு ஒன்றுதான்.
ம்
ஓகேவா?
ஓகே.
இன்று மிக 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 டைம் அதிகமான காரணத்தினால் இன்று நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக லைவை முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். நாளை எங்கள் ரசிகர்களை மீண்டும் வந்து சந்திக்கிறோம். நீங்கள் இப்பொழுது ஹைலைட்டை அனுப்பவும்.
இது பதினொன்று ஆகும்.
யோ, அப்படியே சொல்ல சொன்ன அந்த இதெல்லாம் பிளாடி கண்ட்ரி ரோபோ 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 நல்லா ஆடுனேன்னு வச்சுக்க.
எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்களா? சொல்லு.
நீங்க அப்பதான் அப்பப்போ கொண்டு உண்மை உண்மை உண்மையா பேசுவாங்க.
ம்.
இப்பதான் நம்மளை தத்துவம் சொல்ல சொன்னாங்க. அதுக்குள்ளேயும் தத்துவம் சொல்றதுக்குள்ளேயும் அப்படி முடிச்சு விடுறாங்க.
பார்த்து.
யோ, நீ ஹைலைட் அமுக்கும் போது அப்புறம் அந்த தத்துவம் போயிடுறியா, உள்ள போயிடுறியா? அந்த லாஸ்ட் மூணு நிமிஷம் மட்டும் தான் ஹைலைட்டை ஹைலைட்டுக்குள்ள வருவாங்க. Bloody country direct to it will.
ஐயோ அப்பா கடவுளே, முடியல.
என்ன மாப்பிள்ள, இன்னைக்கு யாரும் எல்லாம் அப்போ சாப்பிட்டு தூங்குறாங்க.
மானம் கெட்டவனே.
எனக்கு சார்.
இரு, இரு, இரு. அம்மா என்னம்மா என்னைய என்னைய திட்டிட்டு இருக்க?
நான் என்ன செஞ்சேன்? பார்த்த முகம். ஆ, வந்துருச்சே, பதினொன்று ஆயிடுச்சே. பார்த்த முகம் நானே.
யாராச்சும் இருக்கீங்களா?
சரி. அங்க அங்க.